Hi friends, welcome to Bhavani Aari creatives. ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோஸ் போட்டு, ஒரு 7-8 நாளுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோவே போட முடியல, டைம் இல்லை, கொஞ்சம் ஒர்க்கு அண்டு ஒரு பெரிய ஆர்டர் வந்திருக்கு, அந்த ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அண்டு திருத்தணி வேறு போய் கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ அதனால் நம்மளால் வந்து ப்ளவுஸ் வந்து தொடர்ந்து வீடியோ போட முடியல, கோச்சிக்காதீங்க. ஸோ நமக்கு போன மாதம் நிறைய ப்ளவுஸ் வந்தது. ஸோ அதில் இப்போ நம்ம தொடர்ந்து வந்து பார்க்க போகிறோம். டெய்லி வந்து ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ப்ளவுஸ் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஸோ தொடர்ந்து வரும். ஏன்னா நான் வீடியோ வந்து ஒரு 5-6 வீடியோ எடிட்
எடிட் பண்ணி ஷெட்யூலில் போட்டிருக்கேன். ஸோ அதில் வந்து இது ஃபஸ்ட் ப்ளவுஸ் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம இந்த கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு வெல்வெட் ப்ளவுஸ் பண்ணி கொடுத்தோம் அண்டு பிளாக் கலரு. அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பிங்க் ப்ளவுஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆரஞ்சு ப்ளவுஸ் சிம்பிளாக பண்ணியிருந்தோம். அந்த ஆரஞ்சு ப்ளவுஸ் வந்து எப்படின்னா கைக்கு மட்டுமும் ஏதோ கழுத்துக்கு மட்டுமும் சிம்பிளாக ஒரு ஒர்க்கு மாதிரி நாங்கள் பண்ணியிருந்தோம். அது வந்து நான் வந்து ரொம்ப வீடியோ எடுக்கலை, லைட்டாக தான் எடுத்தேன். ஒரு 25 நிமிஷம் தான் எடுத்திருப்பேன். அந்த வீடியோ இருக்குது, நான் அது தனியாக வந்து ஷார்ட்ஸ் வீடியோவாக போடுறேன். ஸோ இவங்களுக்கு போட்டு கொடுத்த ப்ளவுசஸ் எல்லாமே வந்து நான் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த கஸ்டமருக்கு தொடர்ந்து நம்ம தான் ப்ளவுஸ் போடுவோம். அவங்களோட என்கேஜ்மெண்ட்டுக்கு நான் போட்டு கொடுத்தேன். அண்டு மேரேஜுக்கு அவங்க வந்து ஊரில் ஏதோ போட்டாங்க. ஏன்னா அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் ஊர்லேயே போட்டுக்கிறோம்க்கான்ட்டு ஊரில் போட்டாங்க. இப்போ அவங்களோட சீமந்தத்துக்கு நான் தாங்க போட்டேன். ஸோ அதுதான் இந்த ப்ளவுஸ். அதுக்கப்புறம் பிளாக் ப்ளவுஸ் மட்டும் கொடுத்தாங்க அந்த மேரேஜ் கிட்ட. இது ஒன்று மட்டும் நீங்கள் போட்டுருங்கக்கா, நான் அப்புறம் வாங்கிக்கிறேன் மேரேஜ் கழிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெல்வெட் ப்ளவுஸ் போட்டேன். இப்போ இது வந்து நம்மக்கிட்ட கொடுத்துருக்காங்க சீமந்த ப்ளவுஸு. ஸோ இதில் நம்ம என்னென்ன கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் 3 லைன்ஸ் ஜரி கொடுத்துருக்கேன் அண்ட் சுகர் பீட் கொடுத்துருக்கேன் அண்ட் பிங்க் கலர் லோடிங் கொடுத்துருக்கேன். கட்டிங் வந்து இந்த கட்டிங் தான். டம்மி வந்து கொஞ்சம் பெரிய டம்மின்றதுனால ப்ளவுஸ் வந்து ரொம்ப ரொம்ப சின்ன சைஸு, அதனால் இவங்களது ப்ளவுஸ் வந்து டம்மியில் பிடிக்கல. நான் பின் பண்ணி தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன், சரிங்களா? So baby colour, baby pink வந்து சாரீங்க. சாரீ வந்து அவங்க கையில் கொடுக்கல, அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. சாரீ வந்து ஃபோட்டோஸ் தான் வாட்ஸ்அப்பில் வச்சு அனுப்பியிருந்தாங்க, அதை பார்த்து தான் நான் இந்த கலர் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ இந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேட்டர்ன்ஸ் எல்லாமே இதான் வேணும்னு கேட்டிருந்தாங்க. பேக்கோட ஹைட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடுப்புக்கு கீழே அந்த பேக்கோட ஹைட் அந்த குக்கி வருது, அது வெறும் 3 இன்ச்சு தாங்க. நல்ல ஒரு டீப் நெக்கு, 11 இன்ச்சஸ் நெக்கு. அது ஃப்ரண்ட் வந்து பார்த்திங்கன்னா 7.5 மேலே இருக்கும். ஏன்னா நல்லா deep neck and princess cut cup வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கோம். கப்பு வந்து பார்த்திங்கன்னா 34 சைஸ், அவங்க ரொம்ப ரொம்ப சின்ன சைஸுனால 34 சைஸில் வச்சு நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ பிரின்சஸ் கட்டுங்க. ஃப்ரண்ட்டில் கொக்கி வராது, பேக்கில் மட்டும் தாங்க கொக்கி. ஸோ இதாங்க வந்து ப்ளவுஸு. ஹேண்டுக்கு அவங்க வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஏன் வேணான்ட்டாங்கன்னா இல்லைக்கா பார்டர்ல அப்படியே பார்டர் மேலே ஒர்க்கு போட்டு பார்டர் வந்து கெடுக்க வேண்டாம், அப்படியே பார்டரை வந்து தச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அப்படியே பார்டர் வந்து நான் அதை வந்து ஒர்க் பண்ணாமல் அப்படியே ப்ளவுஸில் வந்து ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துட்டோம். இப்போது இந்த டிசைனில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் ஃபஸ்ட்டு வந்து கோல்டு தான் வைக்கலாம்னு நினச்சி வச்சேன். அதுக்கப்புறம் யோசித்தேன், இந்த ப்ளவுஸோட கலரும் நல்லா தேன் கலராக இருக்கா, ஸோ நம்ம வந்து இந்த ஒயிட் ஸ்டோன் வச்சா தான் கொஞ்சம் எடுத்து கொடுக்கும், கோல்டே வச்சா அந்த தேன் கலராகவே கோல்டுன்னு தெரியும்னு சொல்லிட்டு வேண்டான்ட்டு ஒயிட் ஸ்டோன் வந்து நான் வச்சுக்கிட்டேன். ஒயிட் ஸ்டோன் பார்த்திங்கன்னா ட்ராப் ஷேப்பில் ஃப்ளவர் மாதிரி வச்சுட்டு அதை சுற்றி Zardozi அண்டு நடுவுலையும் ஒரு ரவுண்டு ஸ்டோன் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்கேலப் மாதிரி கொண்டு வந்து அதையும் வந்து நம்ம சுகர் பீடால் அவுட்லைன் மாதிரி கொடுத்துருந்தேன். ஸ்டார்டிங் வந்து அந்த பார்ட்ரு மட்டும் எப்பயும் போல் நம்ம as usual zari and sugar bead and loading and sugar bead and zari போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி போட்டுட்டேன். இது இந்த மாதிரி தான் வந்து ஃப்ரேமில் மாட்டியிருக்க பாருங்கள், இந்த மாதிரி தான் போட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஃப்ளவர் எல்லாம் முடிச்சுட்டு ஸ்கேலப் எல்லாமே நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த ஸ்கேலப்புக்கு சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா
ஃபஸ்ட்டு ஸ்கேலப் எல்லாமே போட்டுட்டு அதுக்குள்ளே வந்து கிளிப் ஸ்டோன் வந்து நான் ஃப்ளவர் மாதிரி போட்டுட்டேங்க. அதை சுற்றி வந்து Zardozi ஒர்க் கொடுத்துட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் பீடை சென்டர் சென்டர் கொடுத்துருப்பேன். ஸோ பார்க்க அழகாக இருக்கணும். அதுக்கப்புறம் ஸ்கேலப் வந்து நான் நீட்டாக கொண்டு வந்துட்டேன். ஏன்னா லீஃப் வந்து Zardozi லோடிங்கில் போடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் லீஃப் வந்து Zardozi லோடிங்கில் போட்டு அதுக்கு மேலேயும் வந்து ஒரு சின்ன சமுக்கி வச்சு வி மாதிரி கொண்டு வந்தேங்க. ஸோ இந்த டிசைன் வந்து அவ்வளோ அழகாக இருந்தது, உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அந்த ப்ளவுஸ்க்கான ரேட் எல்லாமே நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த ப்ளவுஸோட ரேட்டு அண்ட் இது எத்தனை நாளில் போட்டோம் எல்லாமே நம்ம வீடியோட லாஸ்ட்டில் சொல்கிறோம். நீங்கள் அப்படியே வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. இவங்கள்தே நம்ம நிறைய ப்ளவுஸ் பண்ணியிருக்கோம், அதையும் நான் வந்து உங்கள் கூட வீடியோவில் அப்படியே லாஸ்ட்டில் சொல்லிக்கிட்டே வரேன். ஸோ இதுதான் வந்து back neck princess cut and மேலேயும் வந்து நல்லா சம்கிலாம் வச்சு சுகர் பீட்டில் அப்படியே வி மாதிரி Zardozi ஒர்க்கில் பண்ணிவிட்டு அந்த Zardozi ஒர்க்கு போடும்போதே மேலே வந்து வி மாதிரி கொண்டு வந்தேன். ஸோ ஹேங்கிங்ஸும் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக நம்ம இப்போ ஆஸ் யூஷுவல் போட்டிருக்கேன். ஸோ இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மல் ப்ளவுஸுங்க, இதுவும் கொடுத்துருந்தாங்க. மொத்தம் நார்மல் ப்ளவுஸ் 3 blouse and aari work blouse ஒரு ப்ளவுஸு. ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து ஆர்டர், சாரி நார்மல் ப்ளவுஸ் வந்து 2 ப்ளவுஸு, ஆரி ஒர்க் வந்து ஒரு ப்ளவுஸு, அவங்க அம்மாவது 3 ப்ளவுஸு. இது எல்லாமே நம்ம தான் தைச்சி கொடுத்தோம். இவங்களது வந்து நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி தான் என்கேஜ்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் நான் தான் பண்ணி கொடுத்தேன். இப்போ சீமந்தத்துக்கும் நான் தான் பண்ணுறேன். இவங்களோட டிசைன்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்துட்டே வாங்க. நார்மல் ப்ளவுஸ் மோஸ்ட்லி நாங்கள் நிறைய பேர்கிட்ட வாங்க மாட்டோம், ஏன்னா எங்களுக்கு வந்து தைக்க டைம் கிடையாது. அதனால் ஆரி ஒர்க்கு மட்டும்தான் வந்து வாங்குவோம். ஸோ ஒரே ஃபேமிலி தான் இருக்குது, ஆரி ஒர்க் கொடுக்குறாங்க, அவங்களதுனா நார்மல் ப்ளவுஸ் வாங்கி தைச்சி கொடுப்போம், அவ்வளோதான். இப்போ இந்த ப்ளவுஸோட சாரீ இதுதாங்க. நல்லா கிளாத்து செம்மையாக இருந்தது. எல்லோ கலரு, மாம்பழம், நல்லா டார்க் மாம்பழ கலரு, அதுக்கு க்ரீன் கலர் மேட்சிங்காக கொடுத்துருந்தாங்க. ஆனால் அழகாக இருந்தது.
எனக்கு சாரியோட கிளாத் வந்து ரொம்ப சாஃப்ட்டு. சாரீ கூட ரொம்ப ரேட் அதிகம். இந்த சாரீ எவ்வளவோ ரேட்டு போட்டிருந்தாங்க. நான் பார்த்தேன். நல்லா கீழே அந்த பார்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கல் வச்சு நல்லா சூப்பராக ஜொலிச்சுது. இது வந்து ப்ளவுஸ் மட்டும் தான் கொடுத்துருந்தாங்க, நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருங்கக்கா அப்படின்ட்டு. பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு வைக்க சொல்லியிருந்தாங்க. கொக்கிலாம் வேண்டாக்கா, நாட்டு வைங்க, நாங்கள் வந்து நாட்டே வந்து கட்டிக்க போகிறேன் அப்படின்னாங்க. அதுக்கு நான் கிண்டல் பண்ணேன், கழண்டாத அளவுக்கு கட்டுமா, நல்லா டைட்டாக கட்டிக்கோ, அப்புறம் கழண்டுச்சுன்னா அவ்வளோதான் அப்படி இப்படின்னு கிண்டல் பண்ணியிருந்தேன். இல்லை இல்லை நான் கரெக்டாக கட்டிக்கிறேங்க்கா அப்படின்னாங்க. பேக்கில் வந்து இந்த மாதிரி ஒரு நெக்கு தான் கொடுத்துருந்தோம், பானைக்கு மாதிரி. இதுக்கும் ஆஸ் யூஷுவல் வந்து கப் வச்சு நம்ம ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ மொத்தம் இந்த பொண்ணுது வந்து பார்த்திங்கன்னா 2 ப்ளவுஸும் ஒரு ஆரி ப்ளவுஸ் ஒர்க்கும் பண்ணி வந்து ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்தோம். அவங்க அம்மாவது வந்து 3 ப்ளவுஸு, நார்மல் ஒரு கிராஸ் கட் ப்ளவுஸ் தான். ஸோ அவங்களதும் நம்ம தான் ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்தோம். நார்மல் ப்ளவுஸ் பொதுவாகவே நான் ரேட்டு வந்து எனக்கு தெரியாது, நான் மறந்துடுவேன் அப்பப்போ. டெய்லர் சொல்லுவாங்க, இருந்தாலும் நான் மறந்துடுவேன். ஏன்னா அது வந்து ரொம்ப வாங்க மாட்டோம்ல, இந்த மாதிரி கொடுக்குறவங்களது மட்டும்தான் வாங்குவோம். ஆனால் ஆரி ஒர்க்குக்கு தெரியும்.
ஆரி ஒர்க்குன்றதுனால நான் அது வந்து நிறைய ப்ளவுஸ் கொடுக்கறனால அது எனக்கு தெரியும். நார்மல் ப்ளவுஸ் நான் ரொம்ப கண்டுக்க மாட்டேன். ஸோ இந்த ப்ளவுஸஸ் எல்லாமே அவங்களது தான். இந்த blue colour and Black colour வந்து ஆல்ரெடி முன்ன தச்சு கொடுத்தது. ஸோ அது இப்போ இந்த ப்ளவுஸோடு வச்சு உங்கள்கிட்ட வீடியோவில் காட்டுறேன். அந்த அவளது வந்து மொத்தம் 4 ப்ளவுஸும், அவங்க அம்மா அது 3 ப்ளவுஸுன்னு சொல்லிட்டு. இப்போ அந்த நம்ம Zardozi ஒர்க்கு பார்த்தோம்ல, அதுக்கான ப்ரைஸ் வந்து நம்ம பார்க்கலாம், எத்தனை நாள் ஆச்சுன்னு பார்க்கலாம். போட்டது வந்து 3 டேஸ்லேயே நாங்கள் ஃபினிஷ் பண்ணிட்டோங்க. Zardozi வந்து நல்லா தின் Zardozi தான் கொடுத்துருக்கோம். அண்ட் அது மட்டும் இல்லை, லோடிங் கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாமே ஃபுல் Zardozi தான் கொடுத்துருக்கோம். அதுக்கான ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5000 வாங்கியிருந்தோம். 5000 ஒர்த்தா இல்லையா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து Zardozi ஒர்க்குங்க, அதனால் 5000 வாங்கியிருந்தோம். இல்லை அதிகம் அப்படின்னாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள், சரிங்களா? ஸோ எப்படினாலும் நீங்கள் சொல்லுங்கள், ஏன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ வந்து தொடர்ந்து போடுறேன் போடுறேன்னு சொல்லிட்டு 10 10 நாள் 5 நாள் போட மாட்டேறேன். எனக்கே தெரியுது என்ன பண்ணுறது, ஆனால் டைம் இருக்க மாட்டேங்குது வீடியோ எடிட் பண்ணி போடுறதுக்கு. இப்போவே வந்து பார்த்திங்கன்னா மணி வந்து 2 ஆகுது. இன்னத்துக்கு நான் உட்காந்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். வீடியோ ஷெடியூலில் போட்டுவிட்டு தான் நான் போய் படுக்கவே போகிறேன். ஏன்னா தூக்கம் அப்படி வருது. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட அக்காவுக்கு நான் பண்ணி கொடுத்தேன் 2 ப்ளவுஸு. ஃபஸ்ட்டு அந்த ப்ளவுஸ் தான் நமக்கு ஆர்டரே வந்தது. அதை நான் வந்து முடிச்சிட்டேன். சரி அதை தான் ஃபஸ்ட்டு வீடியோவாக போடலாம்னு நினச்சேன். அப்புறம் யோசித்தேன், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது Zardozi ஒர்க்கு, உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக இதை ஃபஸ்ட்டு போட்டுட்டேன். அது வந்து சிம்பிள் ஒர்க்கு தான், நான் நாளைக்கு காட்டுறேன் அந்த டிசைன் எல்லாமே. ஸோ நாளைக்கு நான் கொஞ்சம் வீடியோ வந்து ஷெடியூலில் போட்டுடுறேன், சரிங்களா? ஒரு 10 நாள் வீடியோவை எப்படியாவது ட்ரை பண்ணி போடுறேன்.
இந்த டிசைன் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்து நிறைய பேர் வந்து எம்எஸ்எம்இ லோனை பற்றி கேட்டிருந்தீங்க. எம்எஸ்எம்இ லோன், நீங்கள் எம்எஸ்எம்இ லோன் வந்து பேங்க்கில் தரமாட்டாங்க, சரிங்களா? நீங்கள் அங்கே போய் விசாரிக்கிறது வேஸ்ட்டு. எம்எஸ்எம்இல ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். எம்எஸ்எம்இல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு முத்ரா லோனுன்னு கேளுங்க. இல்லையா நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன், அவங்கவுங்க வீட்டுக்கிட்ட எம்எஸ்எம்இன்னு இருக்கும். ஒரு ஒரு ஊரில் கவர்மெண்ட் வந்து நடத்தும். இந்த மாதிரி ஏதாவது கைத்தொழில் ப்ரோக்ராம் நடத்துவாங்க. அங்கே போய் கலந்துக்கோங்க, ஃப்ரீயாக சர்டிஃபிகேட் வாங்கிக்கோங்க. அவங்கக்கிட்டேயே சொல்லுங்கள், நான் கடை வைக்கணும், எனக்கு நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னா எம்எஸ்எம்இலே வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க அதை பற்றிலாம், லோனை பற்றிலாம். அந்த மாதிரி தான் நீங்கள் கேட்கணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நீங்கள் பேங்க்கில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கட்டாயமாக IT file பண்ணணும். 50,000க்கு மேலே, நான் சொல்கிறது 50,000 லோன் கிடையாது, IT file 50,000க்கு மேலே வாங்கணும்னு நினைக்கிறவங்க IT file பண்ணணும். அண்டு நீங்கள் வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா உங்களோட மெட்டீரியலை வந்து நீங்கள் காமிக்கணும். உங்கள் மெட்டீரியல் கொட்டேஷன் மாதிரி கொடுக்கணும். அண்டு அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாங்குகிற திங்ஸ்க்கு பில்லு கொடுக்கணுங்க. பில்லு இல்லாமல் எங்கேயுமே லோன் தர மாட்டாங்க, பில் கொடுக்கணும். அண்டு இன்னொன்று முக்கியமானது, நீங்கள் வந்து உங்கள் அக்கௌண்ட்டை எப்பயுமே ஆக்டிவாக வச்சுக்கணும். ஆக்டிவாக மீன்ஸ் அப்படின்னா எந்த காசு வந்தாலும் ஒரு 1ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி வரைக்கும் உங்கள் அக்கௌண்ட்டை ஆக்டிவில் இருக்கணும். அந்த அக்கௌண்ட்டில் காசு, ஓ இவங்க அக்கௌண்ட்டில் காசு கரெக்டாக இருக்குது அப்படின்றத பார்ப்பாங்க. அண்ட் சிபில் ரேட் அது பார்ப்பாங்க. இதெல்லாம் பார்த்தா தாங்க பேங்க்கில் லோன் தருவாங்க. இதெல்லாம் நான் வந்து ஒரு இப்போ தான் இப்போ ஒரு வருஷமாக தான் நான் லோன் வாங்குறதில்ல, அதுக்கு முன்னாடிலேருந்து நான் வாங்கிட்டு தான் இருந்தேன். இதெல்லாம் பார்த்து தாங்க எனக்கும் லோன் கொடுத்தாங்க. பேங்க்கில் முத்ரா லோன் அப்படின்னு கேட்கலாம். அது வந்து நான் கனரா பேங்க்கில் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ இந்த ஒரு வருஷமாக நான் லோன் வாங்காததுனால எனக்கு தெரியல அந்த லோன் இருக்கா இல்லையான்ட்டு. நீங்கள் போய் பேங்க்கில் விசாரிங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு லோன் வேணும், அது எப்படி நான் அரேஞ்ச் பண்ணுறது, நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கொடுப்பாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சட்டம் மாறுது, நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ நான் வாங்கும் போது இதெல்லாம் இருந்தது, நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அதுதான் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், நான் சொல்கிற வீடியோவே கேட்கணும். நான் சொல்கிறதும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், இருந்தாலும் நீங்கள் பேங்க்கில் போய் விசாரிக்கணும். நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் லோன் எப்படி எடுக்கிறது, நான் வந்து வீட்டில் இருந்தே பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் கடை வச்சுருக்கேன் அப்படின்னீங்கன்னா அவங்களே ஐடியாஸ் கொடுப்பாங்க உங்களுக்கு. நீங்கள் அந்த பிரகாரம் நீங்கள் பண்ணிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இதை நீங்கள் நார்மலாகவே பண்ணிக்கோங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, உங்களோட பேங்க் டிரான்ஸ்லேஷன் நீங்கள் நார்மலாகவே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சேல்ரி அக்கௌண்ட் கிடையாது, நம்ம பிஸ்னஸ் அக்கௌண்ட்டு. ஸோ நமக்கு வந்து ஒரு வாட்டி பிஸ்னஸ் வரும், ஒரு வாட்டி பிஸ்னஸ் வராது. அப்போ நம்ம பேங்க் லோன் வந்து லேட்டாக கட்டுவோம். ஸோ அப்போ அதனால தான் நம்ம பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அவங்க லோன் கொடுக்க கஷ்டப்படுவாங்க. இதே வந்து நம்ம ஒரு கொட்டேஷன் காட்டுறோம், நம்ம வந்து மெட்டீரியல் வாங்குகிறோம், மெட்டீரியல் பில் கொடுக்குறோம் அப்படின்னா கட்டாயமாக நமக்கு லோன் உண்டு, மெட்டீரியல் பில்லுக்கு கட்டாயமாக தருவாங்க.
அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாவது நீங்கள் வாங்குகிற கடையில் நீங்கள் போய் கேளுங்க, எனக்கு கொஞ்சம் பில் கொடுங்க 2 lakhsக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து ஒரு கமிஷன் மாதிரி பிடிச்சிக்கிட்டு நமக்கு தருவாங்க. ஸோ அது மாதிரியும் இருக்குது. நானாக அது மாதிரி நான் வாங்கினதில்லை. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கொட்டேஷன் வாங்கிக்கோங்க. நீங்கள் என்னென்ன திங்ஸ் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மெட்டீரியல் எல்லாமே நீங்கள் லைனாக எழுதி பேங்க்குக்கு கொடுக்கணும். இன்னொன்று என்னென்னா நீங்கள் உத்தியோக ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும். ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை போய் பண்ணுங்கள். MSME registration ரொம்ப முக்கியம், அதை பண்ணிக்கோங்க. உங்கள் தொழிலை நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணி அதுக்கப்புறம் தான் நீங்கள் பேங்க்குக்கு போகணும். நீ பேங்க்குக்கு போயிட்டு நீங்கள் எடுத்ததும் லோன் தருவீங்களா, முத்ரா லோன் தருவீங்களான்னு கேட்காதீங்க. ஏன்னா இப்போ எப்படி மாறி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ நார்மலாக போயிட்டு எனக்கு நான் வந்து பிஸ்னஸ் பண்ணுறேன், கடை வச்சுருக்கேன், எனக்கு லோன் கிடைக்குமா அப்படின்றத கேளுங்க. அதுக்கப்புறம் அவங்க சொல்லுவாங்க. அப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி முத்ரா லோன் இருக்குது அப்படின்றது நீங்கள் கேட்டு பாருங்கள். அது இப்போ இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் ஒரு வருஷம் ஆகுது லோன் வாங்கி நான் பேங்க்கு பக்கம் போயே. ஏன்னா நான் பழைய லோன் வாங்கினதே இன்னும் இருக்குது, எனக்கு முடியல. இன்னும் அதுவே 20,000 இருக்குது. அது முடிஞ்சால் தான் எனக்கு தெரியும் முத்ரா லோன் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது. அதனால் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சட்டம் மாறுறதுனால நமக்கு தெரியல. நான் எனக்கு உண்மையாகவே சொல்கிறேன், நான் வாங்கிட்டு தான் இருந்தேன் முத்ரா லோனு. ஸோ அதை வச்சு தான் என் பசங்களை படிக்க வச்சேன். அதை வச்சு தான் நான் எல்லாமே பண்ணேன். நான் வருஷம் வருஷம் வாங்கிட்டு தான் இருந்தேன். இப்போ அந்த பழைய லோன் நான் இன்னும் கட்டல. இன்னும் நான் 2 வருஷமாக நான் பேங்க்கு பக்கமும் ஒரு வருஷமாக நான் போகல. அதனால் எனக்கு தெரியல. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நீங்கள் போய் கேளுங்க. MSMEல மறக்காமல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. அண்டு உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை க்ளீனாக வச்சுக்கோங்க. இதுதான் நான் சொல்லுவேன். இது இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக லோன் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாளைக்கு இதை விட சூப்பரான ப்ளவுஸோடு உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு திரும்பவும் பேங்க் பற்றி டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து விசாரிச்சுட்டும் சொல்கிறேன். பேங்க்கில் வந்து மேனேஜர் மேம் கிட்ட நான் விசாரிச்சுட்டு சொல்கிறேன். Canara bank
And Indian bank and State bank இதில் இருக்கான்றதையும் நான் உங்களுக்கு விசாரிச்சுட்டு சொல்கிறேன். கொஞ்சம் டைம் கொடுங்க. ஏன்னா எனக்கும் வந்து இப்போ நான் ஒரு 1.5 வருஷம் பேங்க்கு போகாதனால நிறைய வந்து மாறி இருக்கும், எனக்கு தெரியல. மேனேஜர் மேம் மாறி இருப்பாங்க, ஸ்டாஃப்ஸ் எல்லாமே மாறி இருப்பாங்கல்ல, அதனால் எனக்கு தெரியல. ஸோ அதனால தான். Okay friends, bye.